நீதி பரிபாலனைக்கு மாவட்ட நீதிமன்றங்களே அடித்தளம் வகிப்பவை என்பதால் அவற்றை நவீனமயமாக்க வேண்டியது இன்றியமையாதது என பிரதமர் narendramodi கூறியுள்ளார். புதுதில்லியில் மாவட்ட நீதித்துறை சம்பந்தமான தேசிய மாநாட்டை பிரதமர் narendramodi இன்று தொடங்கி வைத்தார். தில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. மாநாட்டில் உரையாற்றிய பிரதமர் narendramodi, உச்சநீதிமன்றத்தின் 75 ஆண்டுகால பணி மகத்தானது என்றும், அவசர நிலை காலத்திலும் மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதில் உச்சநீதிமன்றம் சிறப்பாக பங்களித்ததாகவும் கூறினார். தற்போது சமூகத்தில் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிரான கொடுமைகள் மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளது என்றும், இத்தகைய குற்றங்களை தடுக்க பல கடுமையான சட்டங்கள் இருந்தாலும் அவற்றை மேலும் கடுமையாக்க வேண்டியது மிகவும் அவசியம் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். பெண்களுக்கு எதிரான குற்ற வழக்குகளில் உடனடியாக நீதி கிடைக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும், இதனால் பெண்களின் பாதுகாப்புக்கு உறுதியளிக்கப்படும் என்றும் பிரதமர் narendramodi உறுதிபட தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த இந்தியா புதிய இந்தியா என்பது 140 கோடி இந்தியர்களின் கனவாக திகழ்வதாகவும், அந்த இலக்கை நோக்கி மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார்.
தமிழ்நாட்டிற்கு மேலும் 2 வந்தே பாரத் ரயில் சேவைகள் உள்ளிட்ட 3 ரயில் சேவைகளை பிரதமர் narendramodi காணொலி மூலம் இன்று தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் தற்போது 5 வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இந்நிலையில் சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவில் வரையிலும், மதுரையிலிருந்து பெங்களூரு கண்டோன்மெண்ட் வரையிலும் மேலும் 2 புதிய வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. இந்த புதிய வந்தே பாரத் ரயில் சேவைகளை பிரதமர் narendramodi காணொலி காட்சி மூலம் இன்று தொடங்கி வைத்தார். மேலும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மீரட் லக்னோ இடையே புதிய வந்தே பாரத் ரயில் சேவையையும் பிரதமர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவும் பங்கேற்றார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், இந்தியாவின் வளர்ச்சிப் பாதையில் உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு, கர்நாடகாவை இணைக்கும் இந்த 3 வந்தே பாரத் ரயில் சேவை முக்கிய இடம் வகிக்கும் என்றார். வந்தே பாரத் ரயில்கள் மூலம் நாட்டின் பொருளாதாரமும் சுற்றுலாத்துறையும் வளர்ச்சி கண்டு வருகின்றன என்றும், தென் மாநிலங்களை ரயில் போக்குவரத்துடன் இணைப்பது மிகவும் அவசியம் என்றும் குறிப்பிட்டார்.
உலக நாடுகளின் பொருளாதாரம் உயிரி பொருளாதாரத்தை உள்ளடக்கியதாக மாறும் என மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் கூறினார். தில்லியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பயோ E3 என்ற உயிரி தொழில்நுட்பத்திற்கான பொருளாதார சுற்றுச்சூழல் மற்றும் வேலைவாய்ப்பு கொள்கை 2024 அவர் வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த கொள்கை நாட்டின் உயிரி துறையில் அதிக உற்பத்திக்கு வித்திடும் என குறிப்பிட்டார். உயிரி தொழில்நுட்பத்திற்கான பொருளாதார சுற்றுச்சூழல் மற்றும் வேலைவாய்ப்பு கொள்கைக்கு இம்மாதம் 24ஆம் தேதி நடைபெற்ற மத்திய அமைச்சரவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாகவும் இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். கடந்த 4 மாதங்களில் UPI மூலம் 81 லட்சம் கோடி ரூபாய் பண பரிவர்த்தனை செய்யப்பட்டிருப்பதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது.
உலகளாவிய பணம் செலுத்தும் அமைப்புகளில் ஒன்றான பே செக்யூர் என்ற அமைப்பு அண்மையில் நடத்திய ஆய்வின் முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. இதன்படி இந்த ஆண்டு ஏப்ரல் முதல் ஜூலை வரையிலான 4 மாத காலகட்டத்தில் இந்தியாவில் UPI பண பரிவர்த்தனை மூலம் 81 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு நிதி பரிமாற்றம் நடைபெற்றிருப்பது தெரியவந்துள்ளது. இது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது 37% அதிகமாகும். வினாடிக்கு 3729.1 முறை UPI வாயிலாக பரிமாற்றம் நடைபெற்றிருப்பது தெரியவந்துள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டில் இந்த பணப்பரிமாற்றம் வினாடிக்கு 2348 முறை என்ற அளவில் இருந்தது. நடப்பு ஆண்டில் இந்த பணப்பரிமாற்றம் 58% அதிகரித்துள்ளது. குறிப்பாக சீனாவின் அலிபே, பேபால் மற்றும் பிரேசிலின் பிக்ஸ் பணப்பரிவர்த்தனையை UPI பின்னுக்கு தள்ளியுள்ளது. லாவோஸ் நாட்டில் இணையதளம் சார்ந்த குற்ற நிறுவனங்களிடம் சிக்கிக்கொண்ட 47 இந்தியர்கள் மீட்கப்பட்டிருப்பதாக அந்நாட்டுக்கான இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தூதரகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பொருளாதார சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்டவர்களில் 29 இந்தியர்கள் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக கூறியுள்ளது. வியன்டியன் வந்த அவர்களை இந்திய தூதர் பிரசாந்த் அகர்வால் சந்தித்து அவர்கள் எதிர்கொண்ட பிரச்சினைகள் குறித்து கேட்டறிந்ததாகவும் 30 இந்தியர்கள் முதற்கட்டமாக தாயகம் புறப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளது. எஞ்சிய 17 இளைஞர்கள் விரைவில் தாயகம் அனுப்பி வைக்கப்படுவார்கள் எனவும் கூறியுள்ளது. பாம்பன் பாலத்தில் ரயில் போக்குவரத்து விரைவில் தொடங்கும் என மத்திய ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மதுரை கூடல் நகர் ரயில் நிலையத்தை இரண்டாவது முனையமாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். பாம்பன் மண்டபம் இடையே கடல் மேல் கட்டப்பட்டுள்ள புதிய ரயில் பாலத்தை தாம் அடுத்த மாதம் ஆய்வு செய்ய உள்ளதாகவும் அதன் பிறகு ரயில் பாலம் திறக்கப்படும் தேதி அறிவிக்கப்படும் எனவும் இணையமைச்சர் சோமண்ணா குறிப்பிட்டார்.